ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு தக்காளி குழம்புங்க. என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, ஒரே ஒரு துண்டு பட்டை, அப்புறம் தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய், கருவேப்பிலை. இதுதாங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிள், பேச்சுலர்ஸ் கூட பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடேறினதுக்கப்புறம் நம்மளோட அந்த மசாலாஸ் எல்லாம் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மீடியம்லேயே செய்யுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த வெங்காயம் தக்காளியோட எடுத்து வச்சுருக்கோம்ல, அது எல்லாமே சேர்த்தி நல்லா ஆயிலில் வந்து சாட்டே பண்ணுங்கள். தக்காளிலாம் நல்லா வெந்து வரணுங்க. ஒரு 85% to 90% வெந்துடணும் தக்காளி. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரியும் போது வெந்தயம் வந்து சிம்லேயே வச்சு பொரிய வைங்க. பொரியும் போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணோம், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இதுக்கு தேவையான மசாலாவை இப்போயே ஆட் பண்ணிடலாம். ஏன்ட்டு நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். ஸோ அதுக்கான ட்ரை மசாலாஸ்லாம் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். வரமிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக மட்டன் மசால். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கணுங்க. இப்போ போட்டிருக்க இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து ஊற்றிருக்க எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதாங்க இது ஒரு கன்சிஸ்டன்சி. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருந்துச்சு. கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான என்னோடய ஸ்டைலில் ஒரு தக்காளி குழம்புங்க. நல்லா ரைஸுக்கு, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சிம்பிள். யாராவது வராங்கன்னா கூட டக்குன்னு நீங்கள் அதை செஞ்சிடலாங்க. ஒருத்தர் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.